வணக்கம் மக்களே! நம்ம ஆஃப்டர்நூன் போஸ்ட் பண்ண வீடியோல ஹெல்த் இன்சூரன்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு கேள்வியும் கேட்டிருந்தேன். நண்பர்களுடைய அனுபவத்த கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. பல நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில பெரும்பாலும் எல்லாரும் எந்த இன்சூரன்ஸ வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிவா புபா நல்லாயிருக்குன்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவது கேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு இன்சூரன்ஸ் பெரும்பாலானோரால் பேசப்பட்ட இன்சூரன்ஸா இருக்கு. அதே மாரி ஸ்டார் ஹெல்த்தோட அனுபவம் பார்த்தீங்கன்னா, பலருக்கும் வந்து ரொம்ப மோசமா தான் வந்து இருந்திருக்கு. ஸோ நீங்க பார்க்காத நண்பர்களா இருந்தா அந்த வீடியோவ செக் பண்ணி பாருங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்த நண்பர்கள் எல்லாம் கசப்பான ஒரு அனுபவத்த தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நான் முன்னாடியே கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். அதே மாரி எனக்கு என்னுடைய அந்த பர்சனல் அ ஃபேமிலி டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ எனக்கு ரெண்டு இன்சூரன்ஸ வந்து சஜெஸ்ட் பண்ணாங்க. ஒண்ணு நிவா புபா, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நியூ ஹெல்த் அஷூரன்ஸ்ன்னு நெனைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு இன்சூரன்ஸும் வந்து அ கிளைம் செட்டில்மென்ட் வந்து நல்லா இருக்கு. டினைல்லாம் பெருசா நடக்கிறதில்ல அப்படின்னு தான் என்னுடைய ஃபேமிலி டாக்டர் வந்து எனக்கு அறிவுரை சொல்லியிருந்தாரு. பட் இருந்தாலும் ஸோ நண்பர்களோட அ அந்த சஜஷன் பார்க்கும்போதும் இத பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ இன்னும் சில நண்பர்கள் என்ன இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நீங்க எடுக்கும்போது கண்டிப்பா அப்டேட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ டெஃபினட்டா வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்ல பெரிய அளவுக்கு சந்தேகங்கள் இருக்கு. ஸோ டக்குன்னு நம்ம எடுத்துற முடியாது. ஒரு ஆபத்து காலத்துக்கு உதவியா இருக்குங்கிறதுக்காக தான் எடுக்கிறோம். அப்போ இது நம்ம உதவி பண்ணாம கைய விரிச்சிருச்சுன்னா, ஆல்ரெடி நம்ம பிரச்சனையில இருப்போம். ஸோ இது பக்கம் இது ஒரு பிரச்சனைய வந்து கிளப்பி விட்டுட்டு இருந்ததுன்னா, நம்மளால அத கண்டிப்பா ஹேண்டில் பண்ண முடியாது. மன உளைச்சலுக்கு ஆளாகிறத விட, ஸோ இன்னும் பெரிய பெரிய விபரீதங்கள் கூட வந்து ஏற்படலாம். அதனால பொறுமையா நாலு பக்கமும் கேட்டு, விசாரிச்சு, அதுக்கப்புறமா நம்ம அந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ கேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் பெரும்பாலானோரால் சொல்லப்பட்ட ஒரு இன்சூரன்ஸா இருக்கு. ஸோ அதையும் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மாரி ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு, ஸோ நம்ம நண்பர்களுடைய அனுபவத்தையும் வந்து கேட்டுட்டு, அதுக்கப்புறமா நம்ம எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெகுலரா பார்ப்போமோ, அங்கேயும் போய் ஒரு விசிட் அடிச்சு செக் பண்ணி பார்த்துட்டு, கேட்டுட்டு, அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுப்போம். ஸோ சீக்கிரமாவே ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுவேன். போடும்போது அந்த அப்டேட்ட கண்டிப்பா நம்ம நண்பர்கள் கூடயும் நான் ஷேர் பண்றேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ட்ரம்ப் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டா இருக்கு. அப்பப்போ பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போட அப்டேட் வந்து நம்ம கண்ணுல பட்டுட்டே தான் இருக்கு. தினமும் பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே தான் வந்து இருக்காரு. நியூஸ்லயே இருக்கக்கூடிய ஒரு நபரா ட்ரம்ப் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஒரு செய்தின்னா, யுஎஸ் தரப்புல இருக்கக்கூடிய ஒரு அ செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வரப்போறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எப்பன்னா நவம்பர் மாசம். அதுவும் ஜஸ்ட் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைக்கு இல்ல. ஸோ குவாட் மீட்டிங் ஏதோ இருக்கு போல. அதுக்கு வந்து ட்ரம்ப் வரப்போறதா ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதனால ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் நமக்கு கிடைக்குமான்னு பார்த்தா, பெரிய பெனிஃபிட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல. ஸோ அதே மாதிரி மேபி டேரிஃப வந்து குறைச்சாலும் ஒரு நாள், ரெண்டு நாள் ஒரு பெரிய ஏற்றம் வந்து நம்ம மார்க்கெட்ல ஏற்படலாம். ஸோ தொடர்ந்து இந்த டாரிஃபோட கம்மி பண்ணனால நம்ம மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஒரு ரேலி ஏற்படுமான்னு கேட்டால் ஏற்படாது. ஏன்னா ஐம்பது சதவீத டேரிஃப் நம்ம மேலே போடும்போது நம்ம மார்க்கெட் எப்படி கீழே விழுகாமல் ஸ்டெடியாக நிற்குதோ, ஸோ அதே மாதிரி டேரிஃப் எடுத்தாலும் இதே மாதிரி தான் பெரிய ஒரு ஏற்றமெல்லாம் கொடுக்காம ஒரு ரெண்டு நாள் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் திரும்பவும் இதே ஒரு கன்சாலிடேஷனை தான் நம்ம மார்க்கெட் போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் தாண்டி ஸோ ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஸோ இதனால் பெனிஃபிட் அடையக்கூடிய பங்குகள்ன்ட்டு ஒரு இருபது பங்கோட லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மின்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன பங்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதில் சில செக்டார்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் பார்க்கும்போது pharma sector, defence sector, I T, textile, auto, auto ancillary போன்ற செக்டார் எல்லாம் வந்து இருக்குது. ஸோ இதில் சில பங்குகளாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பங்குகள் தான் ஏறும் அப்படிங்கிற மாதிரி எப்படி இவங்க வந்து இதை எடுத்தாங்க அப்படின்னு தெரில. ஸோ ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கம்பெனி இருந்தாலும் ஆரோ ஃபார்மா, சிப்லா, கிளென்மார்க்கை வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி டிஃபென்ஸ் செக்டார், ஸோ டிஃபென்ஸ் வந்து என்ன இந்த டேரிஃப்னால பாதிக்கப்பட போகுதுன்னு தெரியல. ஸோ அதே மாதிரி ட்ரம்ப் வருகையினால என்ன பெனிஃபிட் அடைய போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இதையும் வந்து உள்ள இணைச்சி வச்சிருக்காங்க. மேபி ஐடி கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த அவுட் சோர்சிங்க்கு. பட் இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இதனால கூட நம்ம ஐடி செக்டரை கூட ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டெக்ஸ்டைல் எடுத்துக்கலாம். ஆட்டோ செக்டர் எடுக்க முடியாது. பட் ஆட்டோ ஆன்சிலரி கண்டிப்பாக வந்து ஒரு பெனிஃபிட் செக்டராக இருக்கும். பட் அதுவும் நம்ம இங்கே இருக்கக்கூடிய லிஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்களாக தான் இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட் எல்லாம் எனக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை. சும்மா எதையோ வந்து எடுத்து ஒரு செய்தியாக போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சே நமக்கு இந்த மாதிரி ஒரு செய்தி வந்ததா அப்படிங்கிறத கூட நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அந்த நிலமை தான் பார்த்தீங்கன்னா ஏற்படும். ஸோ அதனால் இந்த மாதிரியான லிஸ்டெல்லாம் வெளியே எங்கேயாச்சும் கிடச்சதுன்னா டெஃபினட்டாக அந்த லிஸ்ட்டை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர்ஃப்ளோ ஐபிஓ. இந்த ஐபிஓ ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இந்த ஐபிஓவோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக வந்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா S M E I P O. So S M E I P O எப்போவுமே ரிஸ்க் அதிகமாக இருக்கக்கூடிய ஐபிஓ. மேபி நமக்கு அலர்ட் ஆகி லோவர் சர்க்கியூட் ஹிட் ஆச்சுன்னா நம்மளால் இந்த இடத்துல இருந்து எக்ஸிட்டே வந்து பண்ண முடியாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா நமக்கு இதில் அப்ளை பண்ணணும்னா தேவைப்படுறதா தேவைப்படும். ஸோ அதனால் இது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு கொஞ்சம் சரியான்னு கேட்டால் ரொம்ப ரிஸ்க் ஜாஸ்தி. கையில் பணம் வசதி படைத்தவர்கள் இருந்தால் ஸோ இந்த ஐபிஓ பக்கம் திரும்பலாம். ஏன்னா இதோட லிஸ்டிங் கெயின் நூற்றி இருபது சதவீதம் வரைக்கும் இருக்குது. ஸோ நூற்றி இருபது சதவீதம் லாபம் கொடுக்கக்கூடிய ஐபிஓவாக பார்த்தீங்கன்னா இந்த ஏர்ஃப்ளோ ரயில் டெக்னாலஜி இருக்குது. ஸோ இவங்களுடைய பிஸ்னஸ்ன்னு பார்த்தா ஸோ இந்த ரயில்வே காம்பனண்ட், அதுக்கப்புறம் டிஃபென்ஸுக்கான காம்பனண்ட், ஏரோஸ்பேஸ்க்கான காம்பனண்ட்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் இந்த நிறுவனம் இருக்குது. பட் இந்த எஸ்எம்இ ஐபிஓலலாம் ரிஸ்க் அதிகமாக இருக்குங்கிறத திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். ஸோ மேபி அந்த ரிஸ்க் டேக்கர் உங்களுக்கு எஸ்எம்இ ஐபிஓ பற்றி தெரியும்னா அப்போ இதில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்குள்ள ப்ரைவேட் அதாவது பிஎஸ்யூ பேங்க்ஸ் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ரோலை ப்ளே பண்ணும் நம்ம நாட்டு வளர்ச்சிக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டாவை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, பிஎஸ்யூ பேங்க் முதல்ல மாதிரி இல்லை. ஸோ டெக்னாலஜிலையும் சரி, அதே மாதிரி எல்லாத்துலேயும் குவாலிட்டிலையும் சரி பிஎஸ்யூ பேங்க் இப்போது ப்ரைவேட்டுக்கு ஈக்குவலாக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிஎஸ்யூ பேங்க்ஸ் இன்னும் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல மதிப்பை அடையும், நல்ல ஒரு வளர்ச்சியை அடையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. மேபி இந்த மாதிரியான ஒரு செய்திக்காக தான் லாஸ்ட் ரெண்டு நாளாக பிஎஸ்யூ பேங்க்கை ஏற்றுனாங்களான்னு தெரில. பட் ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. ஸோ பிஎஸ்யூ பேங்க்கும் ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு சில பிரான்ச்சில் இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதிக்காமல் அவங்க பாட்டுக்கு இங்கே போ அங்கே போ அதைத்தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இன்னும் வந்து கொஞ்சம் மாற்றுனாங்கன்னா டெஃபினட்டாக வந்து பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது மிந்த்ரா. ஸோ இந்த மிந்த்ராவோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு. ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடி எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல பண்ணியிருக்காங்க. அதுக்கு முந்தைய வருடத்தில் வெறும் இருபத்தாறு கோடி கிட்ட தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐபிஓ ஏதாச்சும் வரப்போதான்னு தெரில. ஏன்னா சடனாக இந்த மாதிரி ப்ராஃபிட்டை வந்து உயர்த்தி காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சித்து விளையாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஓ இந்த மாதிரி ஏதாச்சும் கம்பெனிக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு டைமில் தான் கொண்டு வருவாங்கங்கிறது என்னுடைய புரிதலின் அடிப்படையில் இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த மிந்த்ராவோட ஐபிஓ ஏதாச்சும் ரீ கொஞ்சம் நாட்களில் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா அப்படின்ட்டு. அடுத்தது அதானி பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ அதானி பவர் பார்த்தீங்கன்னா பீகார் ஸ்டேட்டுக்கு பவர் சப்ளை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பீகார் ஸ்டேட்லேயே ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட் அளவுக்கான பவர் பிளான்ட்டை அமைக்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோவாட் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா அப்படிங்கிற விலைக்கு விற்க போகிறதாகவும் ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டு முடிச்சிருக்காங்க. இது அதானி பவருக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்குது. ஸோ நண்பர் பார்த்தீங்கன்னா டோரன் பவரை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ டோரன் பவர்லலாம் இப்போதைக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ வேல்யூவேஷன் பார்க்கும்போது பெட்டராக வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட, ஸோ ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருந்தாலும் கூட, ஸோ இந்த இடத்துலலாம் நம்ம பெரிய அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்க முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டாடா பவர் அண்ட் இந்த என்டிபிசி இது ரெண்டும் தான் வந்து ஒரு நல்ல ஒரு பங்குகளாக இந்த பவர் செக்டரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டோரன் பவர் இதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு தான். அந்த டைமில் ஒரு அறநூற்றம்பது ரூபா கிட்ட இருந்தது. ஸோ அங்கேருந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ஏற்றம். பட் இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு பார்த்தது தான். ஸோ ஓரளவு டீசெண்டான ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகிட்டேன். அந்த டைமில் இதை டெலிகிராமில் கூட நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் இப்போது திரும்ப வந்து ஒரு கரெக்ஷனில் இருக்குது. பட் சப்போர்ட் பேஸ் பண்ணி நம்ம இந்த ஸ்டாக்கில் ஏதாச்சும் ஒரு ஷார்ட் டேர்ம் பண்ணணும்னு நினச்சா வேணால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் லாங் டேர்முக்கு ஸோ பிஇ கம்மியாக இருக்குன்ட்டு டெஃபினட்டாக நான் இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேபிளான கம்பெனிஸாக என்டிபிசி அண்ட் இந்த டாடா பவர் மட்டும்தான் என் கண்ணுக்கு வந்து படுது. மேபி ஃபியூச்சரில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தெரிஞ்சதுன்னா இந்த ஸ்டாக்கை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். பட் அதுக்குன்னு இந்த கம்பெனி நல்ல கம்பெனி இல்லைன்னு அர்த்தமாகாது. தரமான ஒரு கம்பெனி, தரமான ஒரு குரூப், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் நல்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது ஸோ இந்த மாதிரி பங்கை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது ஸோ ஸ்டெலண்டிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்துச்சு. ஸோ ரீசெண்டாக கூட இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் நம்ம நண்பர்கள். ஒரு எட்டு ரூபாய் சாரி எட்டு seven eight point seven dollar கிட்ட வந்து இந்த ஸ்டெலண்டிஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஒரே இடத்துல தான் நின்று இந்த ஸ்டெலண்டிஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான ரீசன் எல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டெலண்டிஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்களுடைய மாடல்ஸ் இன்வென்ட்ரி காரணமாக ஸோ பெருசாக வந்து அப்டேட் பண்ணாமல் இருந்தாங்க. பட் இப்போ திரும்ப மாடல்ஸ் புதுசு புதுசாக வந்து லான்ச் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ திரும்ப இதை தான் வந்து இந்த புது சிஇஓவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ புது மாடல்ஸு வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இன்னும் வரக்கூடிய மாதங்களில் தொடர்ந்து வந்து ஒன் பை ஒன்னாக லான்ச் ஆகுங்கிற ஒரு அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றியும் நம்ம அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சதவீத ஈல்டு டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த ஸ்டாக் வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து லாஸ்ட் ஒரு டிப் இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாள் முன்னாடி வந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா இதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். நேற்று நாளில் முந்தா நேற்று பார்க்கும்போது ஒரு பத்து சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. நேற்று ஒரு நாலு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்ததுன்னு நான் நினைக்கிறேன். பட் இவங்களுடைய யூரோப் சேல்ஸை பற்றி நம்ம இப்போ ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணோம். பத்து லட்சம் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் யூரோப்பில் வந்து விற்றுருக்காங்க. ஸோ வோக்ஸ்வேகனுக்கு அப்புறம் ரெண்டாவது இடத்துல ஸ்டெலண்டிஸ் இருக்காங்க. சார் வோக்ஸ்வேகன் ஒரு பதினெட்டு லட்சம், இவங்க ஒரு பத்து லட்சம் வண்டியை விற்றுருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு நியூஸ் என்னன்னா இப்போது ரேமில் வந்து ஸோ இவங்க கிட்ட ஒரு ட்ரக் இருக்குது. ஸோ அந்த ரேம் அந்த ரேமில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்காக வந்து கொண்டு வரேன்னாங்க. பட் இப்போ அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பலருக்கும் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. பட் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போது லீப் மோட்டார் மூலியமாக யூரோப்பில் அகைன் வந்து கால் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது ஓரளவு நல்ல சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். லீப் மோட்டாருக்கான வரவேற்பு யூரோப்பில் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ற. லீப் மோட்டாரில் ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக்கை ஸ்டெலண்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ லீப் மோட்டாரை வெறும் யூரோப்பில் மட்டும் இவங்க லான்ச் பண்ண போகிறதில்ல, ஸோ குளோபல் கண்ட்ரீஸில் வந்து லான்ச் பண்ண போகிறதாகவும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெலண்டிஸ் கிட்ட இருந்து வந்த அப்டேட். ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த ஸ்டெலண்டிஸில். பட் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது பேபால் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பேபால் பார்க்கும்போது ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுத்த ஒரு பங்காக வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் கோவிட் லோக்கும் கீழே பார்த்தீங்கன்னா இந்த பேபால் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பேபாலோட பிஸ்னஸ் அண்ட் ரெவன்யூ செக்மெண்ட்டை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி ஒருக்கா கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மெயினான ரெவன்யூ சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் ஃபீ மூலிமா வரக்கூடிய ரெவன்யூ தான் பேபாலுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு சப்போர்ட் கிட்ட தான் வந்து இருக்குது. பட் இப்போவும் பார்க்கும்போது ஒரு சப்போர்ட் கிட்ட தான் வந்து இந்த பங்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மொதல் கட்ட சப்போர்ட் இது. ரெண்டாவது கட்ட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தாறு டாலர் கிட்ட இருக்கு. ஸோ நல்ல ஒரு டிப்ல இருக்கு. பட் இருந்தாலும் கடந்த ஒரு மூணு வருடங்களா பார்க்கும்போது பெரிய அளவுக்கான ப்ராஃபிட் க்ரோத் வந்து இந்த பங்குல இல்லாம தான் இருக்கு. பட் ரெவன்யூ க்ரோத் இதுல இருக்கு. ஸோ ப்ராஃபிட் க்ரோத் இல்லாதது கூட ஒரு ரீசனா இருக்கும் இந்த பேபால் ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸை பண்ணாம இருக்கிறதுக்கு. பட் எங்க இருந்ததுன்னு பாருங்க, ஒரு முந்நூறு டாலர் கிட்ட இருந்தது. இப்போ வெறும் அறுபது டாலர் கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் வந்து டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணிட்டு இதில் இருக்கக்கூடிய காம்படிஷனை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பட் ஒரு தரமான கம்பெனி தான் இந்த பேபால். ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு இருக்குது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து ஸ்டடி பண்ணுங்கள். ஸோ நான் சொல்கிறது மட்டும் வச்சு பார்க்காதீங்க. பட் டெக்னிக்கலாக பார்க்கும்போது ஒரு நல்ல சப்போர்ட்டில் வந்து இருக்குது. வேறு என்னென்ன காம்படிஷன் இந்த பேபாலுக்கு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். அதே மாதிரி ஸோ நண்பர்கள் கேட்ட சில பங்கு இருக்குது. ஏஞ்சல் ஒன் அடுத்தது கெய் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஏன்னா இப்போ வீடியோ முடிக்கும் போது தான் எனக்கு அந்த ஞாபகமே வந்து வருது. ஸோ நாளைக்கு டெஃபினட்டாக இந்த பங்குகள் பற்றியான அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். பாய் மக்களே.